பிராந்தி பாட்டில், பீர் பாட்டில்.
நீ குடிச்சதா?
ஆமா, நான்லாம் குடிக்கல, எனக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது.
ஆ.
அந்த புளியமரத்துல இருந்து எல்லாம் குடிக்க வருவாங்க.
ஆ.
குடிச்சிட்டு என்னவாங்க, தூக்கி வயலுக்கு எறிஞ்சிருவாங்க.
பொய் சொல்லாத. இங்கே பாரு, எவ்வளோ பாட்டிலு?
எல்லாம் அவங்க குடிச்சது தான். எல்லாம் நம்ம குடியார மக்கள் குடிச்சது தான்.
நீ பொய் சொல்கிற, நீ தான் குடிப்பேன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த பாட்டில் தூக்கி வயலுக்கு உடச்சி விட்டுருந்தாங்க.
ஆ.
வயலுக்கு போட்டால் நம்ம வயலுக்கு இப்போ மற்ற விவசாயம் பார்க்கண்டாமா?
ஆ.
மொதல் ஒரு குரூப்பு குடிக்க வராங்க.
இப்போ எவ்வளோ பாட்டிலு?
ஆமாம், மொதல் ஒரு குரூப்பு குடிக்க வராங்க. அடுத்த குரூப் என்ன தூக்கி வயலுக்குள்ள விட்டு எறிதாங்க. வயலில் அதுவும் சும்மா வழி இருக்காங்க, உடச்சி போட்டுருந்தாங்க.
இது எப்போ திரும்ப கடையில் போடுவீங்களா?
ஆமாம், நான் இது 20 பைசா இந்த பாட்டில் நினைக்கிறேன். இந்த நம்ம தோட்டத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு மச்சான் தண்ணி வைக்க வருவார்.
ஆ ஆ.
அவர் அள்ளி வந்து போடுவார்.
அவரை போட்டு அவர் குவார்டர் வாங்கி சாப்பிட்ருவார்.
ஆமாம், அவர் கோட்டர் வாங்கி சாப்பிடுவார்.
பரவாயில்ல பரவாயில்ல. ம், சரி சரி சரி. இதெல்லாம் உடச்சி உடச்சிலாம் போட்டுருவாங்களோ?
நொறுக்கிடுதாங்க. அப்படி நொறுக்கணுன்னே காலில் உள்ள வயலில் இறங்க முடியாது.
ஆ.
இந்த கருதெல்லாம் அறுத்த பிறகு பார்த்தீங்க, அதில் நெல் நட்டு கருது அறுத்தோம்னா உள்ளே பார்த்தா ஒரே பாட்டில் தான் கிடக்கும்.
ஆ. அப்பா.
வண்டி அறுக்க அறுக்க பின்னாடி போய் பிறகுனா தான் உரமரத்து அவங்க குடிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
ஆ.
அதை அது என்ன பாட்டில் உடைக்காம போட்டு போனால் எதுக்காக ஒரு ஆளுக்காக உதவும்.
ஆமாம்
அதை தூக்கி உடச்சி போட்டுட்டு அதை தூக்கி வயலுக்குள்ள வேற விட்டு எறிதாங்க.
ஆமாம், செருப்பு வேறு போடாமல் நம்ம வயக்கில்.
ஆமாம், நம்ம செருப்பு கூட போடாமல் வருவோம்.
ஆ.
அவங்க தூக்கி வயலுக்குள்ள விட்டு எறிவாங்க. அது மனசுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்கும். அதுக்காக தான் பிறக்காந்து குமிச்சு வச்சிருக்குது.
ஆ.
பாட்டில் குடிங்க, உங்களை குடிக்கணும்னு சொல்லலை, நல்லா குடிங்க, உங்கள் மனசுக்கு திருப்தியாக குடிங்க. பாட்டில் மட்டும் உடைக்காம போட்டு போங்க ஐயா. ஒரு இடத்துல நீங்கள் குடிக்க போகிற இடத்துல ஒரு பாட்டில் இருந்தாலும் தூக்கி அதை ஓரமாக வைங்க. ஒருத்தருக்கு 20 பைசாக்கா விற்று ஒரு சாக்லேட்டாக வாங்கி தின்னுக்கிடுவான். உடச்சி போட்டு வம்பாக்காதீங்க.